Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. அதாவது இந்த வீடியோவில் நம்ம February மந்த்துக்கான ரீடிங் ரேப்பப் தான் பார்க்க போகிறோம். இந்த மந்த் வந்து நான் ஒரு 6 புக்ஸ் படிச்சிருந்தேன். என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக நான் படித்தது வந்து என் கதை, கமலா தாஸ் அவங்க எழுதின புக்கு. தமிழில் மொழிபெயர்த்தது வந்து நிர்மால்யா அவர்கள். அதாவது இந்த புக் வந்து எனக்கு கௌரி அண்ணா என் பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ண புக்கு. இந்த டைமில் அவருக்கு thank you சொல்லிக்கிறேன். இந்த புக் வந்து நான் அவர் கூட தான் பட்டி ரீட் பண்ணேன். ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. இந்த புக்கை வந்து பற்றியான ஒரு பாட்காஸ்ட் வந்து சீக்கிரமாக பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறோம். இதில் எதை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இது வந்து கமலா தாஸ் அவங்களுடைய ஒரு சுயசரிதை தான். இதில் வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நடக்கிற அக வாழ்க்கையை பற்றி, அவளுடைய தனிமையை, வேட்கையை, அதை பற்றி எல்லாமே என்ன உணர்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே அழகாக வந்து கையாண்டிருப்பாங்க. இது வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா, முதல் முத்தம், LGBTQ+ அந்த அதை பற்றியான சின்ன ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். எல்லாமே அவங்க மனசில் என்னென்னலாம் தோணியிருக்கோ அது எல்லாமே எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிமினேஷன் பற்றி இருக்கும், பார்ட்டி கல்ச்சர் பற்றி இருக்கும், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் பற்றி இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் உண்மை உணர்வுடன் வந்து அவ்வளவு அழகாக வந்து ஒவ்வொரு இதுவுமே எழுதியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பெண்மணிகள் இவ்வளோ போல்டாக எழுதியிருந்தாலும் சில விஷயங்கள் அவங்க எழுதியிருக்க மாட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இவங்க எக்ஸ்ட்ரா என்ன தோணுதோ அது அப்படியே உள்ளதை வந்து உள்ளபடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பகிரங்கமாக எழுதியிருப்பாங்க கமலா தாஸ் அவர்கள். இதெல்லாம் எப்படி அந்த காலகட்டத்தில் எழுத முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும்போது ஹேட்ஸ் ஆஃப்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு பெரிய கட்ஸ்னே நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுற புக் வந்து இந்த புக்கு. அதாவது நாலாப்பட்டு சமூகத்தை சார்ந்த பெண் வந்து எப்படி இந்த மாதிரியெல்லாம் எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் அதை பற்றியெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க இதில். சீக்கிரமாக இதோட பாட்காஸ்ட் வந்து போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மலையாளத்தில் தான் எழுதியிருப்பாங்க. இவங்க மலையாளத்தில் வந்து இவங்க எழுதிட்டுருக்கும்போது மலையாள நாடு அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கையில் தான், ஒரு வார நாளிதழில் தான் எழுதிட்டு இருந்திருப்பாங்க. அது வந்து பாதியிலேயே நிறுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் வந்து my story அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து மலையாளத்தில் வந்து இவங்க மாதவிக்குட்டி அப்படிங்கிற ஒரு நேமில் தான் வந்து எழுதிட்டு இருந்திருப்பாங்க. இங்கிலீஷில் வந்து கமலா தாஸ் அப்படிங்கிற நேமில் எழுதுவாங்க. அது பாதியிலேயே மலையாள நாடு வந்து ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கிலீஷில் எழுத ஆரம்பிப்பாங்க. அதே இங்கிலீஷில் எழுத ஸ்டார்ட் பண்ண அதே டைமில் தான் வந்து தமிழ்லேயுமே அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ இயர்ஸில் வந்து எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை பற்றி எல்லாமே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. எப்படி ஒரு நாலாப்பட்டு இதில் உள்ள ஒரு பெண் வந்து எப்படி இவ்வளோ இதாக எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலையாள சமூக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கேள்வி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க உறவினர்களே வந்து சொல்லுவாங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய இளமை வயதிலேயே வந்து திருமணத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய உடல்நல குறைவு பற்றி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிள்ளைகள் பற்றி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. சீக்கிரமாக இதோட பாட்காஸ்ட் போடுறோம். அதாவது கடைசி வரைக்கும் எப்படி அப்படின்னா அந்த ஒரு நிலையான அன்புக்கு வந்து ஏங்குற விஷயத்தை வந்து அவ்வளோ அழகாக அதில் கையாண்டிருப்பாங்க. ஒழுக்க நெறிகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த புக், அடுத்த புக் வந்து நான் படித்தது பறவையின் வாசனை. இந்த புக் வந்து ஒரு 16 சிறுகதைகள் இருக்கும். இதில் வந்து ஒவ்வொன்றுமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, என் கதையில் உள்ள நிறைய விஷயங்களை வந்து எடுத்து அதில் உள்ள நுணுக்கங்களை எல்லாமே இதில் கையாண்டிருக்கிறது மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஆனால் இந்த புக்கில் வந்து என்ன தான் அதுலேருந்து எடுத்திருந்தாலும் ஒரு முடிவே இல்லாத மாதிரி தான் வந்து இந்த சிறுகதைகள் வந்து அமைஞ்சிருக்கும். தேர்டாக நான் படித்த புக் வந்து என்றென்றும் தாரா. இது வந்து ஒரு 4 குறுநாவல்கள் இருக்கும். இந்த ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப மனசை வந்து உருக்கிற மாதிரியான ஒரு நாவல்னே நம்ம சொல்லலாம். இது வந்து எதை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா, நமக்கு ஆடை ஆபரணங்கள் எல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை வந்து பெண்களுக்கு வந்து கொடுக்காது. அந்த ஒரு ஆன்மா உண்மையான அன்புக்கு வந்து எப்படி ஏங்குது அதை பற்றி வந்து அழகாக வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. இவங்களுடைய 3 புத்தகத்துலேயுமே வந்து அந்த என்ன சொல்கிறது, அழகாக கையாண்டிருப்பாங்க. அவங்களுடைய உணர்ச்சிகளை, உணர்வுகளை, அந்த ஆசா பாசங்களை, அந்த நிலையான அன்பு எப்படி கிடைக்காம இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இந்த 3 புக்குமே வந்து என்னுடைய பர்த்டேக்கு வந்து கௌரி அண்ணா வந்து கிஃப்ட் பண்ண புக்கு. இந்த டைமில் வந்து அவருக்கு thank you சொல்லிக்கிறேன். ஃபோர்த்தாக நான் படித்தது வந்து ஆத்மாநாம் தேர்ந்தெடுத்த கவிதைகள். இதுவுமே அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண புக் தான். இது ஒரு சூப்பரான புக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பிகினராக இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக கவிதை இது வரைக்கும் படித்ததில்லை அப்படின்னா இந்த புக்கை வந்து படிக்கலாம். ஃபிஃப்த்து வந்து the girl in the glass case அப்படிங்கிறவங்க. இது வந்து Devashish Sardana அப்படிங்கிறவங்க எழுதுனது. ஆக்சுவலாக இதில் வந்து 2 சீரியல் கில்லர் இருப்பாங்க. இது வந்து போபாலில் நடக்கிற ஸ்டோரி. 2 சீரியல் கில்லர் வந்து ஒருத்தங்க வந்து கிளிப்பர், இன்னொருத்தங்க வந்து டால் மேக்கர். கிளிப்பர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு 40 மெம்பர்ஸை வந்து ஒரு 9 இயர்ஸில் கொன்றிருப்பாங்க. ஆனால் வந்து அப்போ அதுக்கப்புறம் வந்து பெருசாக அப்பப்போ எப்போவாவது தான் மர்டர் பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் டால் மேக்கர் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஒரு 4 டேஸ்லேயே வந்து ஒரு 3 3 பேர்த்த வந்து கொன்றுப்பாங்க. அதாவது சின்ன பசங்களை. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாலு நாளில் 3 பேர் இது பண்ணுறதுனால அவங்க லைம் லைட்டில் இருப்பாங்க. அதாவது அவங்கள கொன்று அவங்களுக்கு வந்து ஒரு பார்பி இது மாதிரி ட்ரெஸ் பண்ணி அதை வந்து ஒரு கிளாஸ் கேஸில் வந்து வச்சுருவாங்க. அதனால் என்னென்னா, கிளிப்பர் வந்து உடனே நினச்சிப்பார், அவன் வந்து நிறையா கொலை பண்ணி ஒரு நான் சீக்கிரமாக வந்து லைம் லைட்டுக்கு வந்துட்டான், நான் வந்து இனிமேல் நிறையா மர்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசித்து அடுத்து என்னென்ன அப்படிங்கிறது ஒரு த்ரில்லிங்காக போகும். லாஸ்ட் புக் வந்து மாவீரன் தீரன் சின்னமலை அவங்கள பற்றியான இந்த புத்தகம். இதில் வந்து அவருடைய வீரதீர செயல்கள் பற்றி அவ்வளவு சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அதாவது ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்ததும் ஆதிக்கத்தை வந்து எப்படி இது பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து சூப்பராக சொல்லியிருப்பார் PSK Selvaraj அவங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது நம்ம நாட்டை நம்ம தான் ஆளணும், எங்கேயோ இருந்து வந்தவங்க எப்படி நம்ம நாட்டை ஆளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கேள்விகள் வந்து இதில் வச்சுருப்பார் அவர். அதாவது எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி எல்லாமே வெளியே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும், ஆனால் இவரை பற்றி ஏன் வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பற்றி சொல்லியிருப்பார். இவருடைய போர் அந்த திறமைகளாகட்டும் அந்த வீரமாகட்டும் அவ்வளோ அற்புதம். படிக்க படிக்க ஒரு கூஸ்பம்ஸ் வரும் அப்படின்னு கண்டிப்பாக இந்த புக்கை நம்ம சொல்லலாம். இந்த 6 புக்கு தான் வந்து நான் ஃபெப்ரவரியில் படித்த புக்ஸு. நீங்கள் என்னென்ன புக்ஸ் எல்லாம் ஃபெப்ரவரியில் படிச்சீங்க அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.